ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழித்து உங்களை மீட் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி நம்ம ரெசிபி என்ன பார்க்க போகிறோம்னா, கூட்டாஞ்சோறு தாங்க பண்ண போகிறோம். அந்த கூட்டாஞ்சோறுக்கு தேவையானது அரிசி, பருப்பு, காய்கறிகள் எல்லாமே நான் நறுக்கி வச்சுருக்கேன். அது எப்படி என்ன ஏதுங்கிறத பார்ப்போம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆளாக்கில் ஒரு ஆளாக்கு அரிசி, அப்புறம் ஒரு பாதி 1.5 ஆளாக்கு அரிசியும் அது ஃபுல்லும் துவரம் பருப்பும் நான் வந்து அளந்து வச்சுருக்கேங்க. அப்போ கணக்குக்கு 2 ஆளாக்கு ஆகுது. அதுக்கு வந்து தேவையான காய்கறிகள் என்னென்னா, இந்த பாருங்கள், கேரட்டு, வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு நறுக்கி இது பண்ணி வச்சுருக்கேன். புளி தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, அப்புறம் ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் தான் நம்ம கூட்டாஞ்சோறு பண்ண போகிறோம். இந்த கூட்டாஞ்சோறு வந்து நம்ம மாவட்டங்களில் ரொம்ப ஃபேமஸான கூட்டாஞ்சோறு. எல்லா வீட்லேயுமே நம்மளுடைய அம்மா, ஆச்சிமார் எல்லாருமே செஞ்சு தருவாங்க. சின்ன வயசில் ரொம்ப விரும்பி சாப்பிட்ருப்போம். இது வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறத கிராமத்து ஸ்டைலில் எப்படி செய்யணுங்கிறத பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அரிசியையும் பருப்பையும் அளந்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து நான் தண்ணியில் கழுவுறேன். தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு 2 செம்பு தண்ணி ஊற்றி சாப்பாடு வேக வைக்கிற மாதிரியே தான் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி பருப்பு ரெண்டையுமே நான் கழுவிட்டேன். கழுவி நான் அடுப்பில் வச்சுக்கிட்டு இந்த பாருங்க, தண்ணி 2 செம்பு தண்ணி ஊற்றுறேன். நம்ம வந்து சாப்பாடு வேக வைக்கிற மாதிரி தான், சாப்பாடு வேக வைக்கிற மாதிரி இதை நல்லா வேக வச்சுட்டு, காய்கறி இருக்குது பார்த்தீங்களா, அதை தனியாக நம்ம சாம்பாருக்கு எப்படி நம்ம வைப்போமோ அதே மாதிரி வச்சு செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம். 2 செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அடுப்பை பற்ற வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த அரிசி பருப்பு நல்லா வேகட்டும். ஒரு பாத்திரத்தில் நம்ம இந்த நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த நறுக்கி வச்ச காயெல்லாம் இதில் சேர்த்துக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சாம்பார் சாதத்துக்கு, அதான் கூட்டாஞ்சோறுக்கு. இந்த பாருங்க, கேரட்டு போடுறேன். ஒரு 3-4 கேரட்டு தான் எடுத்தேன். வாழைக்காய் வந்து நான் பாதி வாழைக்காய் தான் எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட். ஏன்னா காய்கறி நிறைய சேர்ந்து சாப்பாடு ரொம்ப அதிகமாகிரும். பாதி வாழைக்காய், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, சாம்பார் வெங்காயம், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டுக்கிட்டேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை நம்ம லாஸ்ட்டாக தாளிக்கும் போது தான் தேவை. தக்காளி பழம். தக்காளி பழம் போட்டுக்கிட்டோமா, அப்புறம் வந்து இந்த ஒரு 4 பச்சை மிளகாவை கீறி அதெல்லாம் அப்படியே போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் 5 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். குட்டி குட்டி பச்சை மிளகா தான். இப்போ வந்து இதில் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும்.
எல்லாம் நறுக்கி வச்ச காய் எல்லாமே போட்டுட்டேன். அதுக்கு தேவையான உப்பு பாருங்கள். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து மசாலா நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, இந்த பாருங்கள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், இது வந்து குழம்பு மிளகாத்தூள் 1, ஒரு அரை, 1.5 ஸ்பூனு சேர்த்துருக்கேன். உப்பு உப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. நான் புளி ஊற போட்டிருந்தேன் பற்றிலா, அதை வந்து இந்த காய்கறியோட நம்ம ஊற்றி வேக வைக்கணும் கூட்டாஞ்சோறுக்கு. காய்கறி முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி வைக்கக்கூடாது. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். காய்கறி வேகிற அளவுக்கு இந்த கூட்டாஞ்சோறுக்கு மாங்காய் போட்டால் கூட நல்லாயிருக்கும். மாங்காய் வந்து மார்க்கெட்டில் இல்லை, அதனால நான் மாங்காய் வாங்கலை. மற்ற காய் எல்லாமே போட்டிருக்கேன். இது நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட். ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த காய்கறி வேகிறதுக்கு தேவையான புளி கரைசல் நான் வந்து இந்த காய்கறியோட சேர்த்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருக்கோம். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசியும் பருப்பும் நான் கழுவி வச்சது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். நம்ம வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். இதுக்கு வந்து இந்த அரிசி பருப்புக்கு தேவையான கொஞ்சமான உப்பு போடணும். ஏன்னா காய்கறியில் நம்ம உப்பு போட்டிருக்கோம், இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போடணும் ஃப்ரெண்ட். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். இப்போ வந்து நான் வந்து இட்லி சட்டியில் தான் நான் வச்சுருக்கேன். அப்போ தான் இந்த காய்கறி இந்த சாதம் எல்லாமே வெந்து நல்லா வரும். எப்போவுமே நான் வந்து இந்த இட்லி பாத்திரத்தில் தான் வைப்பேன். இது வந்து மூடி வச்சுருவோம். காய்கறி நம்ம மசாலா எல்லாம் போட்டோம் பாருங்கள், அது எல்லாமே நல்லா கொதித்து வேக ஆரம்பிச்சிட்டு, வேக ஆரம்பிச்சதை இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இந்த பக்கம் அரிசியும் பருப்பும் வெந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸு, சோறும் அந்த அரிசி பருப்பு எல்லாமே நல்லா வெந்து சாப்பாடு ரெடி ஆகிட்டு, இந்த பாருங்க காயும் வெந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் வேக வச்சேன். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்துட்டு இந்த காய்கறி நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ அதை வந்து இந்த அரிசி பருப்பு வெந்திருக்கு பாருங்கள், அது கூட நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். பண்ணிட்டு இந்த சாப்பாடுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தாளிப்பு கொடுத்தா சாப்பாடு கூட்டாஞ்சோறு ரெடி. இந்த தாளிப்பு கொடுக்கறதுக்கு தாளிக்கிறதுக்கு இந்த சட்டியில் சட்டி வச்சுருக்கேன். இந்த பாருங்க, நான் 2 சொம்பு தண்ணி ஊற்றினேன். இந்த காய்கறியில் உள்ள வெந்தது எல்லாமே இது தாளித்து நம்ம ஊற்றும் போது எல்லாமே கரெக்டாக வந்துடும். கூட்டாஞ்சோறு ரெடி ஆகிட்டு அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல வேண்டியதுதான். தாளிக்கிறதுக்கு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கொஞ்சோல வெந்தயம் போட்டுக்கிடுங்க. வெந்தயம் போட்டுக்கிடுவோம் சரியா? அதுக்கு பிறகு கடுகு ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் கடுகு போட்டுக்கிடுவோம் தாளிக்கிறதுக்கு. இந்த பாருங்கள், இந்த காய் எல்லாமே நம்ம ஆட் பண்ணோம் பாருங்கள். அது அரிசி பருப்பு காய்கறி எல்லாமே நல்லா வெந்துட்டு பாருங்கள், தண்ணி மிச்சமே இல்லை. இதை அப்படியே தாளித்து சாப்பிட வேண்டியதுதான். அட்டகாசமான காரசாரமான கூட்டாஞ்சோறு ரெடி. இதுக்கு அட்டகாசமான கூட்டாஞ்சோறு ரெடி ஆயிட்டுது. இதுக்கு தொட்டுக்கிட வந்து அப்பளம், மோர் வத்தல், வடகம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. கடுகு வெந்தயம் எல்லாம் போட்டேன் பாருங்கள். இதில் வந்து வெள்ளைப்பூடு சீரகம் நுணுக்கி வச்சுருக்கேன். அம்மியில் நான் நுணுக்கி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம், இது எல்லாத்தையுமே வதக்கி அதில் சேர்த்துக்கிட வேண்டியது. அப்புறம் தக்காளி வந்து காய் வேகும் போதே நான் போட்டுட்டேன், அதனால் தக்காளி இந்த தாளிப்பில் போடலை. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி தலையை போட்டேன். 2 வத்தலையும் பிச்சு போட்டு தாளித்து இதில் அப்படியே போட்டுற வேண்டியதை, ஊற்றிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதாங்க, கூட்டாஞ்சோறு, நெல்லை ஸ்பெஷல் கூட்டாஞ்சோறு ரெடி ஆகிட்டுங்க. இதாக ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். கூட்டாஞ்சோறு இதை பாருங்க, மோர் வத்தல், அப்பளம் பொரிச்சிருக்கேன். இதுக்கு தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டாஞ்சோறு. நான் டேஸ்ட்டு பார்க்காம தான் எப்போவுமே சமைப்பேன். காரம், உப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இதுவே நல்லா காரம் சாரமாக இருக்குது. இதுக்கு இந்த அப்பளம், மோர் வத்தல் கடிச்சு சாப்பிட்டு இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு, பேரன் பேத்திகளுக்கு செஞ்சு கொடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.